மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து மகாகவி பாரதியினுடைய கைவண்ணத்தில் உருவான பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் பார்த்து வருகிறோம். தருமன் உள்ளிட்ட பஞ்சபாண்டவர்கள் நடத்திய ராஜசூய யாகத்தை பார்த்துவிட்டு வந்து தன் மனத்திலே பல்வேறு பொறாமை எண்ணங்களை ஏற்றிக்கொண்ட துரியோதனன் தன்னுடைய மாமன் சகுனியிடம் பலவாறு பிதற்றிக் கொண்டிருக்கிற வரலாற்றையெல்லாம் புராணத்தின் அடிப்படையிலே, மகாகவி பாரதியினுடைய பாஞ்சாலி சபதத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே அவனுடைய பொறாமை எண்ணங்களை தொடர்ந்து ஒரு வாரமாக நாம் பார்த்து வந்த வேளையில் அவனுடைய நிறைவு எண்ணத்தை தன்னுடைய மாமன் சகுனியிடம் வெளிப்படுத்துகின்றான். மாமனே, நீதான் என்னை எல்லாவற்றையும் பார்த்தாயே, அனைத்தையும் அருகிலிருந்து பார்த்து கொண்டாயே, பார்த்திருந்தாயே, என்னுடைய வேதனை உனக்கு புரியவில்லையா? அவந்தியர் நாட்டு மன்னன் எடுத்து வந்திருந்த மங்கள நீரை வேதவியாசன் உதிஷ்டிரனுக்கு மஞ்சனம் செய்வித்தானே, அதை பார்க்கிற பொழுது என் உடம்பெல்லாம் வியர்த்தது. வேத விற்பன்னர்களெல்லாம் மந்திரங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். வேத விற்பன்னர்கள் வேத முழக்கங்களை முழங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் வேதங்களை முழங்க முழங்க என் எண்ணத்திற்குள்ளும் சிந்தைக்குள்ளும் என் உடம்பிற்குள்ளும் உள்ளத்திற்குள்ளும் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு எண்ணம் எனக்கு முழங்கிக் கொண்டிருந்தது. இன்னும் பார்த்தாயா, யானை பலம் பொருந்திய சாத்தியகி என்பவன் வெண்கொற்ற குடையை பிடித்துக் கொண்டிருந்தான். எவ்வளவு மரியாதை, எவ்வளவு புகழை அவர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இவையெல்லாம் நமக்கு கிடைக்காமல் போனதே என்ற எண்ணம் என் உள்ளத்திலே கொழுந்து விட்டு எரிந்தது. மாமனே, பக்கத்திலே வீமனும் அர்ஜுனனும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பொன் பிடியால் ஆகிய விசிறியினை விசிறிக் கொண்டிருந்தார்கள். நகுலன் சகாதேவன் பயபக்தியோடு கவரி வீசிக் கொண்டிருந்தார்கள். இன்னும் பக்கத்திலே கண்ணன், அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த கண்ணன் சங்கை ஊதி கங்கை நீரால் மஞ்சனம் செய்வித்த அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தபோது எனக்கு மூச்சை அடைத்தது, மயக்கம் வந்தது. மயக்கத்தால் கீழே விழுந்தேன். அதை நீயும் பார்த்து கொண்டுதானே இருந்தாய், பார்த்தாயே. அதை பார்த்து நான் மயங்கி விழுந்த காட்சியை பார்த்து அங்கு இருந்த அத்துணை பேரும் சிரித்தார்களே. பெண்கள் உட்பட, வந்திருந்த சேவகர்கள் உட்பட, பணியாட்கள் உட்பட, மன்னர்கள் உட்பட எல்லோரும் சிரித்தார்களே. அவர்கள் சிரித்த அந்த சிரிப்பில் கூட எனக்கு கவலை இல்லை. பாஞ்சாலியும் சிரித்தாளே, அதை நீ பார்த்தாயே மாமனே, உனக்கு பொறுக்கவில்லையா? அதை தாங்கிக் கொண்டிருக்கிறாயே. வீணே எதற்கு பேசிக்கொண்டு நாம் நேரத்தை ஓட்டிக் கொண்டிருக்க வேண்டும் மாமனே? எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் நீ சொல்ல வேண்டும், வழியை சொல்ல வேண்டும். அது சரியான வழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூட இல்லை, தவறான வழியாகவும் இருக்கலாம், அநியாயமான வழியாகவும் இருக்கலாம். ஆனால் பஞ்சபாண்டவர்கள் நடுத்தருவிற்கு வர வேண்டும், பஞ்சபாண்டவர்கள் அதோகதியை பெற வேண்டும். எவ்வளவு புகழையும் பெரும் பொருளையும் இன்னும் பீட்டையும் பேரையும் அவர்கள் பெற்று பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் அவர்கள் அழித்து ஒழித்து நடுத்தருவிற்கு வர வேண்டும். அவர்களுக்கு கடைநிலை என்னவோ அதை அவர்கள் பெற்று ஆக வேண்டும். அதற்கு நீ அநியாயமான வழியாக இருந்தாலும் நீ சொல்ல வேண்டும் மாமனே. நீ பார்த்தாயே அந்த காட்சியை, நான் என்னவென்று சொல்வது? இதோ துரியோதனன் புலம்பிய அந்த புலம்பலை பாரதி சொல்லுகின்றார். மூச்சை அடைத்ததடா சபை தன்னில் விழுந்து நான் அங்கு மூர்ச்சை அடைந்தது கண்டனையே என்றன் மாமனே. ஏச்சையும் அங்கு அவர் கொண்ட நகைப்பையும் எண்ணுவாய், அந்த ஏந்திழையாலும் என்னை சிரித்தாள். இதை எண்ணுவாய். பேச்சை வளர்த்து பயன் ஒன்றும் இல்லை என் மாமனே, பேச்சை வளர்த்து பயன் ஒன்றும் இல்லை என் மாமனே, அவர் பேற்றை அழிக்க உபாயம் சொல்வாய் என்றன் மாமனே. தீச்செயல் நற்செயல் ஏதெனினும் ஒன்று செய்து நாம் அவர் செல்வம் கவர்ந்து அவரை விட வேண்டும் தெருவிலே என்று ஒரு ஃபைனல் ரிசல்ட், இறுதி தீர்வு, ஒரு இறுதி இறுதி முடிவை சகுனியிடம் எதிர்பார்க்கின்றான் துரியோதனன். இவன் மூர்ச்சை அடைத்து கீழே விழுந்ததற்கு காரணம் அங்கு இருந்தவர்களா, அந்த வேள்விக்கு வந்தவர்களா, அந்த யாகத்திற்கு வந்தவர்களா? இல்லை, பாஞ்சாலியா காரணம்? துரியோதனன் தான் காரணம். மிக அற்புதமான பளிங்கு மண்டபத்தை மயன் செய்திருக்கிறான். எங்கு பார்த்தாலும் பேரழகு, பெரும் எழில், கண்ணை கவரும் காட்சிகள், கண்கவர் ஓவியங்கள், கண்கவர் தோரணங்கள், இவற்றையெல்லாம் பொறாமை எண்ணத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறான் துரியோதனன். பளிங்கு தரை தண்ணீர் குளம் போல அவனுக்கு காட்சி அளிக்கிறது. மயங்குகிறான். இது தண்ணீரா பளிங்கா என்று துரியோதனனுக்கு தெரியவில்லை. தண்ணீர் இல்லாத இடத்தை தண்ணீர் என்று நினைக்கிறான்.
தண்ணீர் இருக்கிற இடத்தை தண்ணீர் இல்லாத இடமாக அவன் உணர்கிறான். இப்படி தண்ணீர் இருக்கிற இடத்தை அவன் தண்ணீர் இல்லாதவனாகவும், தண்ணீர் இல்லாத இடத்திலே தன்னுடைய ஆடையை தன் கைகளினால் தூக்கி கொண்டு செல்லுகிற மயக்கம் அவனுக்கு ஏற்படுகிறது. சுவர் இல்லாத இடத்தை சுவர் என்று உணர்கிறான். சுவர் இருக்கிற இடத்தை சுவர் இல்லை என்று முட்டி மோதிக்கொண்டு கீழே விழுகிறான். இதை பார்த்து அங்கு வந்திருந்தவர்கள் எல்லாம் சிரிக்கிறார்கள், நகைக்கிறார்கள். பாஞ்சாலியும் சிரித்தாள். பாஞ்சாலி மட்டுமா சிரித்தாள்? அங்கு இருந்த பணியாட்கள் கூட சிரித்தார்கள், ஏவலாட்கள் கூட சிரித்தார்கள், வந்திருந்த அத்துணை பேரும் தான் சிரித்தார்கள். பாஞ்சாலி சிரித்ததை மட்டும்தான் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற மயக்கம் அங்கே பொறாமையால் ஏற்பட்ட மயக்கத்தோடு மட்டுமில்லை, அவன் பாஞ்சாலியையே பார்த்து கொண்டிருக்கிறான். பாஞ்சாலி மீது அவனுக்கு எப்பொழுதுமே ஒரு ஆசை, எப்பொழுதுமே ஒரு கண். பாஞ்சாலி திரௌபதி திருமணம் செய்விப்பதற்காக சுயம்வரம் அறிவிப்பு வந்தபோது அந்த சுயம்வரம் போட்டியிலே துரியோதனனும் கலந்து கொண்டான். துரியோதனன் கலந்து கொண்ட அந்த போட்டியிலே அத்துணை பேரும் வில்லை கூட தூக்க முடியவில்லை. துரியோதனன் வில்லை தூக்கிவிட்டான். பலசாலிதான், வீரன்தான், தீரன்தான், சூரன்தான். வில்லை தூக்கிவிட்டான். வில்லின் கீழ்ப்பகுதியை காலால் மிதித்துக் கொண்டு மேல் பகுதியிலே நாணை மாட்ட முற்படுகிற பொழுது கடைசியில் ஒரு எல்லளவு வித்தியாசத்தில் அந்த நாணை மாட்டுவதற்கு அவசரப்பட்ட காரணத்தினால் அந்த நாண் வெளியேறி எதிர் திசையிலே வந்து துரியோதனனையே தாக்கியது. அன்று ஏற்பட்ட அவமானம், அன்று ஏற்பட்ட ஒரு பொறாமை எண்ணம், அன்று ஏற்பட்ட பாதிப்பு இன்று வரை அவனுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாஞ்சாலியின் மேலும் பொறாமை, பாஞ்சாலியின் மீதும் கோபம், பாண்டவர்கள் மீது கோபம். இப்படி பொறாமை எண்ணங்களினுடைய வடிவமாக திகழ்ந்த துரியோதனன் மாமன் சகுனியிடம் இறுதி தீர்வாக ஒன்றை சொல், அது அநியாய வழியாக இருந்தாலும் பரவாயில்லை, சரியான வழியாக இருந்தாலும் பரவாயில்லை, சான்றோர்கள் பழிக்கும் வினையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தீர்வு இப்பொழுது பாண்டவர்கள் நடுத்தெருவிற்கு வந்து ஆக வேண்டும். அத்துணை புகழையும் அத்துணை பெருமையையும் அத்தனை பீடையும் எல்லாவற்றையும் நான் ஒருவனே சுமக்க வேண்டும், அதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் மாமனே என்று துரியோதனன் சகுனியை நம்பி இருக்கிற காட்சியைத்தான் பாரதி வெளிப்படுத்தி இருக்கிறார். காவியம் இப்படி சென்று கொண்டிருக்கிறது. நாளை என்ன நிகழ்வு என்பதனை நாம் சிந்திப்போம். தொடர்ந்து உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.